வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது குலதெய்வ கட்டறுக்கும் மந்திரம். நமக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் எந்த எடுத்த காரியம் அனைத்துமே தடையாக இருக்கும். எது பண்ணாலும் சரி, தொழிலாக இருக்கட்டும், ஒரு திருமண விஷயமா இருக்கட்டும், இடம் வாங்குறதில் எதை எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் குலதெய்வம் கட்டில் இருக்குது அப்படிம்பாங்க. குலதெய்வம் எப்படி கட்டில் இருக்கும்? தெய்வத்தை கட்ட முடியுமா? வாய்ப்பு இல்லை இல்லையா? தெய்வ அருள் நமக்கு வராமல் வேணால் பண்ணலாம், கிடைக்க விடாமல் அதை நமக்கு அவங்களுக்கு சாதகமாக பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான விஷயம் பண்ணலாம். தெய்வம் எப்பேற்பட்டது இல்லையா? அதை எதுவும் பண்ண முடியாது. சரி, அப்போ அப்பேற்பட்ட தெய்வத்தோட அனுகிரகம், நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னா நமக்கு எல்லா விதத்துலையுமே ஏதாவது ஒரு வித சங்கடங்கள் இதெல்லாமே இருக்கும். வீட்டில் ஒன்றுமே புரியாது, அது இது என்ன பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கே, இது எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு நம்ம நிறைய பேர்த்த பார்க்க வேண்டியது இருக்கும். சரி, நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய எந்திரத்தை தான் எலுமிச்சம்பழத்தில் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஹரிவோம் சிங் ரங் வங் ரங் யங் ரங் நங் ரங் மங் ரங் ஓம் ஆம் சிரி சிரி எரி எரி தம் தம் சகல கட்டுகளை அறுத்து எரித்து போடு சிவா. இந்த மந்திரத்தை வந்து நிறைய தடவை உச்சரிப்பு ஜபம் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு பத்தாயிரத்தெட்டு தடவை நம்ம இதெல்லாம் சொல்லியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பாக வேலை செய்யும். அப்போ இது இந்த எந்திரத்தை வந்து எலுமிச்சம்பழத்தில் வரைஞ்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி, இப்போ எந்த கோயிலோ இல்லை வீடு, கடை, தொழில் ஸ்த வியாபார ஸ்தலம், இந்த மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் இந்த மந்திரத்தை சொல்லி நூ நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு எலுமிச்சம்பழத்தை வெட்டி நாலு மூலைக்கு போட்டாவே கட்டு எப்பேற்பட்ட கட்டு இருந்தாலும் அறுந்துடும். அவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். ஆனால் நிறைய இந்த கட்டெல்லாம் உடைக்கிறது அவ் அவ்வளோ அந்த அவ்வளோ செலவாகுது செலவாகும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்பாங்க. அதெல்லாம் இது இல்லை. நிறைய சூட்சமங்களை சித்தர் பெருமக்கள் மறைச்சி தான் வச்சுருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக பார்த்து செஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான் விஷயம். இந்த விதிமுறை பிரகாரம் நம்ம செஞ்சோம்னாவே அது நமக்கான உள்ள கட்டு, நமக்கு உண்டான கட்டும் சரி, எல்லாமே உடஞ்சிரும். அதுக்கப்புறம் அருள் கடாட்சம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாற்றங்கள் பார்க்கலாம். இது அற்புதமான கட்டு மந்திரம். இதை முறையாக பிரயோகம் பண்ணி பார்த்தா இதோட பலனை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். ஒருத்தர் கூட கமெண்டில் போட்டிருந்தார், சொன்னதை செய்யும் யட்சணியோட கமெண்டில் அந்த யட்சணி பேசுது அப்படின்ட்டு. கண்டிப்பாக, ஏன்னா நான் எடுத்து போடக்கூடிய ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா பழைய ஓலைச்சுவடிகள், என் கையில் இருக்கக்கூடிய புத்தகங்களுடைய இது மாந்திரிகம், பழைய மாந்திரிக புத்தகங்களுடைய இதிலேருந்து தான் நம்ம இதை எடுத்து போடுறோம். அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக வேலை செய்யக்கூடிய விஷயம்தான்.
அது அவர் சப்ஸ்கிரைபர் நிறைய பேசுகிறாங்க. இப்போ நிறைய ஃபோன் கால் வருது. ஒரு சில ஃபோன் என்னால் எடுக்க முடியல. வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேசுகிறீங்க, அனுப்பியிருக்கீங்க, என்னால் உங்களுக்கு ரீப்ளை பண்ண முடியல. அதுக்கு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. ஒரு நேரம் ஒரு சில நேர்லேயே வந்துடுறாங்க. எப்படின்னாலும் என்னுடைய ஃபோன் வீட்டில் இருக்கும்போது வீட்டில் அவங்க என்னுடைய மனைவி அட்ரஸ் கேட்டு வந்துடுறாங்க. அவங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்தானாலும் சரின்னு சொல்லி அவங்களுக்கு உண்டான என்ன தேவைகளோ வந்துட்டாங்க, ரொம்ப தூரம் இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதையும் நம்ம பண்ணி கொடுக்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மந்திரங்களை வந்து முறையாக நிறைய எவ்வளோ தூரம் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மந்திரம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும், நிறைய விஷயங்கள் கிடைக்கும். நான் போட்டிருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா நம்பிக்கையோடு செய்யணும், இவ்வளோதான் விஷயம். இந்த காலத்தில் இதெல்லாம் இருக்கா அப்படின்னா இருக்கானா இருக்கான்னு தான் கேள்வி. இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு செஞ்சோம்னா அந்த இதில் நம்ம காரியம் சாதிக்கலாம். நிறைய ஃபோன் நம்பர் கேட்டிருந்தீங்க, நான் ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எதுவாக இருந்தாலும் நீங்கள் மெசேஜாவது பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு நான் பதில் கொடுத்துட்றேன். சரிங்களா? சப்ஸ்கிரைபர் எதுவும் தப்பாக எதுவும் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த மாதம் மே மாதம் ஒரு பத்தொம்போதாம் ஞாயிற்றுக்கிழமை வரும்னு நினைக்கிறேன், தேதி பார்த்துருக்கோம். மாந்திரிகை ஆன்லைன் மாந்திரிகை கிளாஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி, அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். என்ன கொடுக்கலாம் எது பண்ணலாம் அப்படின்ட்டு. அது இல்லாமல் சில மை வகைகள்லாம் ரெடி பண்ண வேண்டியிருஇருக்குது. அதுக்காக மூலிகை விஷயம் எல்லாமே அலைஞ்சிட்ருக்கோம். வியாபார எந்திரங்களும் வந்திருக்கு, அவங்களுக்கும் பண்ணி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் எனக்கு வேலைகளும் போயிட்டுருக்கு, கோயிலுக்கு ஆட்கள் வராங்க, யாகம் பூஜை இந்த மாதிரி விஷயமும் இருக்குது. நீங்கள் இது பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கான பதில் எதுவுமே நான் பார்த்தோன்னே உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாமே இது பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் புது புது விஷயங்களை நம்ம இது பண்ண முடியும். நிறைய மாந்திரிகம் கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அது தள்ளி தெள்ள தெளிவாக இருக்கும். நான் சொல்கிறதுல ஓரல், இன்னும் கருமுறைகள் நிறைய இருக்குது.